வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த வீடு பார்த்தீங்கன்னா 20 லட்சங்க. முன்னால பாருங்க, அப்படியே உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங், முன்னால வண்டி நிப்பாட்டிக்கலாம். வீடு பாருங்க, நல்லா வடக்கு திசை. அப்படியே வடக்கு திசையில 2 மாடி, 2 மாடிலாம் நீங்க ரேட்டு கிடைக்காதுங்க. 20 லட்சம் ரூபாய், சரிங்களா? அதே போல உள்ள வந்தீங்கன்னா ஹால், அப்படியே ஒரு கிச்சன், வெளியே வந்தீங்கன்னா படி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் இருக்கும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறது உங்களுக்கு படி, படியிலேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போட்ட வீடுங்க. இந்த வீடு 750 சதுரடி லேண்டு, அதுல ஒரு 650 சதுரடி பில்டிங். 20 லட்சம் ரூபா விலை, 20 லட்சம் விலை. அழகா வீடியோவிலேயே பார்த்துங்க, நேர்ல வாங்க. இங்க பாருங்க, ப்ராப்பர்ட்டியோடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் நான் வச்சிருக்கேன். ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்கு. நேர்ல வாங்க, உட்காருங்க, பேசலாம்.